You can now make online payments to National Enterprise Development Authority via GovPay.
மக்களுக்கு விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கு விகாரை உடைமைகளுக்கும் எவ்வித இடையூறும் மற்றும் சேதங்களும் ஏற்படுத்தக் கூடாது எனவும், சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக் கூடாது எனவும், சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் பெயர் பதாகைகளையோ பிரசுரங்களிலோ காட்சிப்படுத்தக் கூடாது எனவும், வீதிகளினை மறித்து கூடாரங்கள் அமைக்கக் கூடாது எனவும், சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது எனவும், வழிபாட்டு தலத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும், மன்றினால் குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை 106 3ஆம் பிரிவின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது. மல்லாகம் நீதவான் நீதிமன்றம்.
சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. சட்டவிரோத கட்டிடங்களை உடனே அகற்று. சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. தையிட்டி மண் வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின் இந்த சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டீபன், வழக்கறிஞர் கனகரத்னம்.
மதம் இது இல்லை. இது உங்களுக்கு மதம்ண்டா அப்ப இவ்வளவு என்ன ஆதாரம்? இந்த வரைக்கும் இப்ப நான் சொந்த இடம் மயிலிட்டி என் அம்மா அப்பா இடம் விட இல்லை. என் அம்மா அப்பாவுக்குரிய கோயில் இல்லை, சிமக்காலை இல்லை, சித்தா தாக்குறக்குரிய சிமக்காலை இல்லை. இந்த வரைக்கும் நாங்கள் அகதியாக தான் வாழ்ந்தோம். இவ்வளவு காலம் நடந்த எங்கட தமிழற்ற பிரச்சனையில இவ்வளவு பேர் இத்தனை ஆயிரம் மண்ணுக்காக செத்தாக்களுக்காக இன்றைக்கு அவ்வளவு பேர் உயிரை கொடுத்து போராஞ்சது இந்த நிலத்துக்காக. ஆனா இன்றைக்கு வந்து அவையில் வந்து இறந்ததுன்ற ஒரு நன்றி கடன் கூடி இல்லாம இன்றைக்கு ஒரு 14 15 குடும்பம் இன்றைக்கு தையிட்டி விகாரைக்காக போராடி கொண்டிருக்க அகிம்சை வழியில கூடி வந்து ஒரு ஒத்துழைப்பை.
தையிட்டி மண், தையிட்டி மண் வடக்கம் கிழக்கம் வடக்கம் கிழக்கம் வடக்கம் கிழக்கம். சட்டவிரோத திஸ்ஸ விகாரை, சட்டவிரோத திஸ்ஸ விகாரை.
அதுக்கு இது சாதாரணமா போய் வர இடத்துல போய்க்கல ஏன் எழுத போகலாம்? எழுதுற ஒரு விதத்துல எங்களை அச்சுறுத்துற மாதிரி தானே இருக்கு. ஆர்ப்பாட்டத்துல நாங்க பங்கு பெற்ற போறோம். ஆர்ப்பாட்டத்துக்கு தான் நேரா போறோம். அது வெளிப்பட நீங்க பார்க்க தெரியும்.
உத்தரபிரதேசம் உத்தரபிரதேசம் தையிட்டி
விகாரையை இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின்.
இதில் அஞ்சாவது இடத்துல சார் உங்களோட பேர் குறிப்பிட்டிருக்கு சார். உங்களோட பேர் இதில் குறிப்பிட்டிருக்கு.
அது நீங்கள் புற ஒன்று தாங்க, அங்கே விட்டு தாங்க. நான் பந்த எடுத்து தரக்கூடாது. நீங்கள் அங்கே ஒன்று தாங்க, நீங்கள் முதலே தந்திருக்கிறேன்.
මෙයාට පස්සේ ගෙනල්ලා දෙන්න.
නෑ නෑ, අධිකරණ නියෝගයක් පස්සේ දිස් කරන්නේ නෑ. දැන් දෙක බාර ගන්නවා, බාර ගන්න කියන්නේ.
මේක බාර ගන්න බැහැ සර්.
අධිකරණයටත් ගරු කරන්නේ නෑ.
நான்
குமார் பொன்னம்பலம்,
கட்சியை புள்ளியா சொல்றாங்க.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராசா காண்டீபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுகார், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் தாருஜன், தாருஜன் சுகுமாரி, வாசுகி சுதாகரன், செல்வத்துரை பொன் குணரத்னம், நாகேந்திரம் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராஜினி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீபன் திலிசன், ஜெகதீஸ்வரன் சற்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் கிருசாந்தி.